ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கேழ்வரகு மாவு வச்சு அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியான summer drink தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பெரியவங்க, சின்ன குழந்தைங்க கேழ்வரகு மாவு கூழ் கஞ்சின்னு சாப்பிட விருப்பப்படாதவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்பவும் சிம்பிளாக ஹெல்த்தியாக ப்ரோட்டீன்ஃபுல்லான ட்ரிங்க் செஞ்சு கொடுத்து பாருங்கள். மிச்சம் வைக்காமல் குடிச்சிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பராக டேஸ்ட்டான கேழ்வரகு மாவு ட்ரிங்க் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இது பண்ணுறதுக்கு ரெண்டு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் சப்ஜா விதையும் இன்னொரு கிண்ணத்தில் பாதாமும் நம்ம ஊற போட்டுக்கலாம். சப்ஜா விதைகள் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாதாம் வந்து நான் 20 பாதாம் போல் எடுத்திருக்கேன். பாதாமுக்கு மட்டும் நீங்கள் சுடு தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க. சப்ஜா விதைகளுக்கு நார்மலாக நம்ம குடிக்கிற தண்ணியே போட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லைங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். கூட அதே கப்பால் நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட்டி இல்லாமல் ஒரு ஸ்பூனோ இல்லை விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி மாவை வந்து இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே மாவு வந்து நல்லா திக்காக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக கெட்டியாக வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாலே போதும். ragi வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சப்ஜா விதையும் பாதாமும் ஒரு 20 நிமிஷத்துலேயே நல்லா ஊறி வந்திருக்கும். பாதாம் மட்டும் நீங்கள் வந்து சுடு தண்ணி போட்டு ஊற வச்சிங்கன்னா தோல் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் வந்து லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாலே போதுங்க. அதோட தோல் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இதே மாதிரி நம்ம தோலை எல்லாமே எடுத்துட்டு பாதாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற இந்த பாதாமும் சப்ஜா விதையும் தனியாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சு எடுத்திருந்த அந்த கேழ்வரகு மாவை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஊற வச்சு எடுத்திருந்த பாதாம் சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இனிப்புக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். கூட 2 சின்ன துண்டு அளவுக்கு பீட்ரூட் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு கலருக்கும் அதே சமயம் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பீட்ரூட் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூட வந்து 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இப்போது இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததும் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அங்கங்கே வந்து சின்ன சின்ன கப்பிகள் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து குடிக்க வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வடிகட்டினதுக்கப்புறம் தேங்காவோட கப்பி நின்று இருக்கும். இதை நம்ம தூரம் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ட்ரிங்க் வந்து இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது. இதோட இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பால் இல்லைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. இதில் வந்து ஐஸ் க்யூப் சேர்க்கும்போது அது வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதோட ஸ்வீட்னஸ் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கூலாக கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரீசரில் நல்லா சில்லுன்னு வச்சு கூட நீங்கள் வந்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ நம்ம இதில் ஊற வச்ச சப்ஜா விதைகள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே நான் வந்து இதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சப்ஜா விதைகள், ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே இந்த ட்ரிங்கோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட, அதே சமயம் ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க கேழ்வரகு மாவு கஞ்சி கூழ் குடிக்க விருப்பப்படாத குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு இந்த மாதிரி கேழ்வரகு மாவில் ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் ஃபுல்லான ட்ரிங்க் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் குடிச்சிடுவாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. அதே மாதிரி சம்மருக்கு குழந்தைங்க வெளியிலேருந்து ட்ரிங்க் நீங்கள் வாங்கி கொடுக்காம வீட்டிலையே இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.